அவன் யார்? அவன்தான் படைப்புகளை முதலாவதாக படைக்கிறான். மீண்டும் அந்த படைப்பிற்கு அவன்தான் உயிர் கொடுத்து மீ எழுப்புவான். அவன் யார்? வஹுவல் கஃபூருல் வதூத். படைப்புகளை படைத்த மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய அந்த இறைவன் அல் கஃபூர். நாம் படித்ததுதான் அல் வதூத். அல்லாஹ் இந்த இரண்டு வசனங்களில் தான் அவனுடைய பெயராக பண்பாக அல்லாஹ் அல் வதூத் என்ற அல்லாஹுடைய பெயரை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல் வதூத் என்றால் வத்த என்ற அரபி மொழியுடைய வார்த்தையிலிருந்து உருவானது. அன்பு, பாசம், அன்புள்ளவன், பாசமுள்ளவன் என்று அர்த்தம். அரபி மொழியில் அன்பிற்கு பாசத்திற்கு நாம் அறிந்த வார்த்தைகளில் ஒன்று ஹுப். உஹிப்புக், ஹுப் என்பதும் நேசம்தான். அல் உத் என்பதும் நேசம்தான், அல் மவத்தா. ஆனால் இந்த இரண்டிற்கும் உள்ள வேற்றுமை என்ன? அல்லாஹ் ஏன் தன்னை அல் வதூதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான்? அல் ஹுப்பிற்கும் அல் உத்திற்கும் உள்ள வேறுபாடு, அல் ஹுப் உள்ளத்தை மட்டும் சார்ந்தது, அந்த நேசம் உள்ளத்தோடு மட்டும் இணைந்திருக்கும். அல் உத் உள்ளத்தாலும் செயலாலும் அது வெளிப்படும். அந்த நேசம் உள்ளத்தில் இருக்கும், அது செயலாக வெளிப்படும். அதைத்தான் அரபி மொழியில் அல் உத் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் அதனால் தான் தன்னை அல் வதூத் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அல்லாஹுவை அல் வதூத் என்று அழைக்கும் போது அல்லாஹ் அல் வதூத், அல்லாஹ் நேசிப்பவன் யாரை? ரசூல்மார்களை.